ஒன்றியத்தில் ஆளும் கட்சியாக உள்ள பாஜகவின் எம்பிக்கள் மொத்தம் நாற்பத்தி நான்கு பேர் மீது பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை வழக்குகள் இருப்பதாக திமுகவின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து கனிமொழி எம்பி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் ஒன்றிய பாஜக எம்பிக்கள் நாற்பத்தி நான்கு பேர் மீது பாலியல் வழக்கு இருப்பதாக தெரிவித்தார். மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை அளித்த பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் மீது ஒன்றிய பாஜக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டிய கனிமொழி, ஆனால் பிரதமர் மோடி நாரி சக்தி என்று பேசி மக்களை ஏமாற்றுவார் என்றும் அவர் விமர்சித்தார்.
எம்பிக்கள், பிஜேபி எம்பிக்கள் நாற்பத்தி நாலு மே பேர் மேல பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை, பாலியல் கொடுமைகளை செய்த செய்ததற்கான வழக்குகள் இருக்கு. நாற்பத்தி நாலு எம்பி, பிஜேபி எம்பி மேல. நம்ம தான் பார்த்தோம், மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு எம்பி தங்க கிட்ட மோசமா நடந்துகிட்டாருன்னு சொல்லி டெல்லியில போராட்டத்துல உட்கார்ந்துருந்தாங்க. அவங்கள எவ்வளவு மோசமா பிஜேபி அரசாங்கம் நடத்துச்சுன்னு பார்த்தோம். அந்த பெண்களுக்கு நியாயம், பிரிஜ்பூஷன் சிங் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல பிஜேபி, விசாரணை இல்லை.
திருச்சி மாவட்டம் துறையூரில் பெரம்பலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேருவை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் தேர்தல் ஆணையம் நேர்மையோடு செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். எனவே மக்கள் அனைவரும் நாட்டின் ஜனநாயகம், அரசியல் அமைப்பு சட்டம் மற்றும் மதசார்பின்மையை பாதுகாக்க திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
நடுநிலையோடு நேர்மையோடு செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையமே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது. தேர்தல் எப்படி நடைபெறுமா, ஜனநாயக முறையில் நடைபெறுமா என்கிற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது. ஆகவே நாம் வாக்களிப்பது என்பது நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றவும், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றவும், மதச்சார்பின்மை என்கிற மகத்தான கொள்கையை காப்பாற்றவும் நாம் இந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
தென்சென்னை தொகுதி ஜாஃபர்கான்பேட்டையில் பரப்புரை மேற்கொண்ட பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த தமிழிசை, அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவரது அப்பாவின் தோள் மீது அமர்ந்து அரசியலுக்கு வந்தது போல் தான் அரசியலுக்கு வரவில்லை என்று பதிலடி கொடுத்தார். ஜெயவர்தனுக்காக அவரது அப்பா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசி வருவதாகவும் அவர் அதிமுக வேட்பாளரை சாடினார்.
அண்ணன் ஜெயக்குமார் வேற ஜெயவர்தனுக்கு பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், அவங்கள மாதிரி நான் அவங்க அப்பா தோளில் ஏறி அரசியல் பண்ணலப்பா. நான் எனக்குன்னு ஒரு பாதையை அமைச்சிட்டு அரசியல் பண்ணுறேன். அண்ணன் ஜெயக்குமார் பேசுறதை பார்த்து ஒருவேளை ஜெயர்த் ஜெயவர்த்தனை வந்தால் கூட ஜெயக்குமார் தான் போய் பேசுவார் போல இருக்கு. ஆக அவருங்க பேசுகிறாங்க, அவங்க அப்பாவும் பேசுகிறாங்க. ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் அவர் மட்டுமே பேச மாட்டேன்றாரு. ஆக இதுலேயே ஒரு தனித்தன்மை இல்லை.
மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மண்ணடி தொகுதியில் எல்எஸ்புரம், திப்பு தெரு, பாலமுத்து தெரு, பங்காரு தெருக்களில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சென்னை வெள்ளத்தின் போது தான் சொன்னபடி மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அளித்தவர் முதல்வர் என்றும், அதேபோல் மகளிர் உரிமை தொகை, கொரோனா நிவாரணத் தொகை நான்காயிரம் ரூபாய் என மக்களுக்கு அளித்தவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என தெரிவித்தார். மாறாக வெள்ள நிவாரணம் கேட்டபோது ஒரு ரூபாய் கூட தராத, வந்து கூட பார்க்காத பிரதமர் மோடி தேர்தல் வந்தவுடன் தமிழ்நாட்டிற்கு ஓடி ஓடி வருவதாகவும் தயாநிதி மாறன் விமர்சித்தார்.
ஒரு குடும்பத்துக்கும் ஆறாயிரம் ரூபாய் தருகிறேன்னு சொல்லி கொடுத்தவர் முதல்வர். வந்த உடனே உடனே போய் மோடியை பார்த்து, ஒன்றிய அரசு பெரிய பேரிடர் எங்களுக்கு உதவ உதவுக்கு நாங்க பண்றேன் பண்றேன்னு சொல்லி என்ன பண்ணார் தெரியுமா? வடை சுட்டார். நமக்கு ஒண்ணுமே செய்யவில்லை, ஒரு ரூபாய் கூட அவர் இல்லை. அதே போல் பொங்கல் வந்துச்சு, நீ பொங்கல் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? அதே போல் கொரோனால நாலாயிரம் ரூபாய் தரேனார், கொடுத்தாரா இல்லையா? பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டுக்கு வரார், இப்ப வரார் மோடி. வெள்ளம் வந்தப்போ வரல, பேரிடர் வந்த போது இல்ல, கொரோனா வந்த போது வரல. ஆனால் தேர்தல் வந்தோடனே ஓட்டு வேணும் ஓட்டு வேணும்னு இங்க அடிக்கடி வர்றாரு. இதுக்கு முன்னாடி இந்த மனுஷனை பார்த்திருக்கீங்களா?
ஈரோடு மாவட்டம் பவானியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக வேட்பாளர் அருணாச்சலத்தை ஆதரித்து நடைபெற்ற கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், அருணாச்சலம் என்பது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்னும் பஞ்சபூதமாகும் என்றார். பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கும் அருணாச்சலம் தீபம் ஏற்றும் இடத்தில் இருப்பதாகவும், அனைவரும் தேர்தல் நாளன்று ஒரு விரல் காட்டி தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் வித்தியாசமாக கூறி செயல் வீரர்களின் பரப்புரைக்கு ஆலோசனை தெரிவித்தார்.
அருணாச்சலம் என்று சொன்னாலே ஐந்து பஞ்சபூதங்களை பற்றி சொல்வார்கள். ஒன்று காற்று, ஒன்று நீர், மற்றொன்று நெருப்பு, மற்றொன்று ஆகாயம், அதே போல நிலம் என்று சொல்வார்கள். ஆக அஞ்சு பூதங்களிலே இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்ற அருணாச்சலம் தீபம் ஏற்றுகின்ற இடத்திலே இருக்கிறான். அந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். தீபம் என்பது பத்தொன்பதாம் தேதி என்று நம்முடைய ஒருவரை காட்டி தீபத்தை ஏற்றுகிற போதுதான் கோட்டையிலே அவர் அங்கே செங்கோட்டையில ஒழிக்கப் போகிறார்.
இதேபோல கள்ளக்குறிச்சி தனியார் மண்டபம் ஒன்றில் அத்தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் தேவதாஸ் செயல் வீரர்களின் கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், தனக்காக கூட்டணி தொண்டர்கள் வெறும் இருபது நாட்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறு உழைத்தால் தான் வெற்றி பெற்று ஆயிரத்து ஐநூறு நாட்களுக்கு வேலை செய்வேன் என்று அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.